விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே சாவுக்கே சவால் விடுறவங்க அப்படின்னு சொல்லலாங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, செத்தா போயிட்டோம், உயிரோட தானே இருக்கோம், போராடுவோம், சாதிச்சு காட்டுவோம், முடியும் அப்படின்னு போராடிக்கிட்டே இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, வலிதான் ஒருத்தரை வலிமையாக்கும். விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றத மறந்துடக்கூடாதுங்க. விருச்சிகத்தை வென்றோர் இல்லை, விருச்சிகத்தை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்றைக்குமே கஷ்டப்பட்டாதான் இஷ்டப்பட்டது கிடைக்கும். எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அது நல்ல விஷயந்தான். ஆனால் ஒரு சில நேரங்களில் அது கொஞ்சம் தப்பாகவும் இருக்குங்க. அதாவது பக்கத்தில் ஒரு பெரிய கலவரமே நடந்துக்கிட்டு இருக்கும். ரெண்டு பேர் பெருசாக சண்டை போட்டு மண்டையெல்லாம் உடச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க இந்த பக்கம் ஓரமாக உட்காந்து கூலாக தம் அடிச்சிட்டு இருப்பாங்க. ரொம்ப ரிலாக்ஸாக உட்காந்து டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க தன்னை சுற்றி நடக்கிற கொடுமைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் மேக்ஸிமம் கண்டுக்கவே மாட்டாங்க. தான் உண்டு தேவையில்லைன்னு ஓடிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த கொரோனா டைமில் கூட எடுத்துக்கோங்களேன், நிறைய பேர் இந்த கொரோனாவை நினச்சி பயந்துட்டு இருப்பாங்க, ரொம்ப மனசுடைஞ்சு போயிருப்பாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க இதெல்லாம் ஒரு விஷயமா, நம்ம பார்க்க வேண்டியது எவ்வளோ இருக்குது அப்படின்னு கூலாக இருப்பாங்க, ரிலாக்ஸாக இருப்பாங்க, வாழ்க்கையில் அடுத்து அடுத்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்றது நல்லது தான். ஒரு சில நேரங்களில் உங்களை சுற்றி இருக்கிற சில பேரை நீங்கள் காப்பாற்றி விட வேண்டியது இருக்கும், சில பேருக்கு ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதையும் கவனித்து பார்த்து சில பேருக்கு நல்லது செய்யுங்க. அது உங்களுக்கு ஒரு புண்ணியமாக இருக்கும், ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் எப்பவுமே தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு நீங்கள் பாட்டு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. தேவையில்லாமல் அடுத்த விஷயத்தில் தலையிட மாட்டீங்க. ரெண்டு பேர் புரணி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட அதை நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க, நீங்கள் விலகி வந்துடுவீங்க. அது ரொம்ப நல்ல பழக்கம் தான், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் சில நேரங்களில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவி செய்கிற நிலைமை வரும். சில நேரங்களில் நீங்கள் தான் போய் அவரை காப்பாற்றி விடணும் அப்படின்னு நிலைமை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் மற்றவங்களுக்கு உதவுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே தன்னைத்தானே அழிச்சிக்கிறவங்க. அதாவது விருச்சிக ராசிக்காரங்களை அழிக்க யாருமே இல்லை, விருச்சிக ராசிக்காரங்களை வென்றோர் இல்லை அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே தன்னைத்தானே அழிச்சிக்கிற ஒருத்தராக இருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்களால ஒரு கஷ்டத்தை, ஒரு தோல்வியை தாங்கிக்கவே முடியாது. வெளியில் சிரித்து பேசுகிறவங்களா இருப்பாங்க, ஆனால் உள்ளுக்குள்ளே நிறைய வலிகளை சுமந்துட்டு இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, இந்த உலகத்தில் நம்ம நினச்சதெல்லாம் நடந்துராது, நம்ம ஆசைப்பட்டது எல்லாமே கிடைச்சிராது, எல்லா காரியங்களையும் நம்ம ஜெயிச்சிட முடியும் அப்படின்னு சொல்ல முடியாது. முயற்சி பண்ணுங்க, கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு வாழுங்க. முயற்சி செஞ்சு கிடைக்கல அப்படின்னா அடுத்து அடுத்துன்னு போய்கிட்டே இருங்க. எதையாவது நினச்சி கஷ்டப்பட்டு உங்களை நீங்களே அழிச்சிக்காதீங்க. உங்களுடைய பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. விட்டதை எடுக்கணும், இழந்த நஷ்டத்தை ரெட்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு அடுத்தடுத்து முயற்சி பண்ணுங்க, போராடுங்க, சாதிச்சு காட்டுங்க. அது உங்களால் முடியும். தேவையில்லாத நினச்சிக்கிட்டு கவலைப்பட்டு உங்கள் வாழ்க்கையை இழந்து போயிடாதீங்க. உங்களை நம்பி இருக்கிறவங்கள வீணடிச்சிடாதீங்க.
ஏன்னா விருச்சிக ராசிக்காரங்களை நம்பி நிறைய காரியங்கள் உண்டு. இந்த உலகத்தில் நிறைய பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரங்க தீர்த்து வைப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் தான் விருச்சிக ராசிக்காரங்க பிறந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த குடும்பத்தை நல்ல நிலைமையை கொண்டு வரணும், அந்த குடும்பத்துக்கு நல்ல சந்ததிகளை அமைச்சு கொடுக்கணும், அடுத்து வர சந்ததிகளுக்கு நிறைய சேர்த்து வச்சுட்டு போகணும், நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போகணும் அப்படின்றதுக்காக தான் விருச்சிக ராசிக்காரங்க பிறந்திருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு ஓடிக்கிட்டே இருங்க. உங்கள் குடும்பத்தை நல்ல நிலைமையை கொண்டு வாங்க. உங்கள் சந்ததிகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை, நல்ல ஒரு எதிர்காலத்தை அமைச்சு கொடுங்க. நிறைய நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துட்டு போங்க. சின்ன சின்ன விஷயங்களை, கூடாத விஷயங்களை நினச்சிக்கிட்டு உங்கள் மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்களே அழிச்சிக்கிறாதீங்க, உங்களை நீங்களே அழிச்சிக்கிறாதீங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே ஸ்பெஷல் தாங்க. வாழ்ந்து காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க, உங்களால் முடியும். விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே சாவுக்கே சவால் விடுறவங்க அப்படின்னு சொல்லலாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, என்கிட்ட உயிர் மட்டும் தான் இருக்குது, எடுத்துக்கோ அப்படின்ட்டு கேஷுவலாக இருப்பாங்க. யார் அடித்தாலும் சரி, யார் அவமானப்படுத்தினாலும் சரி, என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, செத்தா போயிட்டோம், உயிரோட தானே இருக்கோம், போராடுவோம், சாதிச்சு காட்டுவோம், முடியும் அப்படின்னு போராடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களை பார்த்து சாவே பயப்படும். அந்தளவுக்கு விருச்சிக ராசிக்காரங்க நல்லா போராடுவாங்க, சாதிச்சு காட்டுவாங்க. அதனால தான் விருச்சிகம் அப்படின்னாலே போர் குணம், போராடுற குணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய போர் வீரர்கள் தன்னுடைய கத்தியில, கேடயத்தில் விருச்சிகத்தோட சிம்பலை வச்சிருப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, தன்னுடைய பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கங்க. வாழ்க்கையில சாதிச்சு காட்டுங்க, போராடுங்க, உங்களால் முடியும். விருச்சிகத்தை வென்றோர் இல்லை, விருச்சிகத்தை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்க ஒருத்தரை எதிரியாக சூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஜெயிச்சு காட்டணும் அப்படின்றதுக்காகவே நிறைய கஷ்டப்படுவாங்க, சாதிச்சு காட்டுவாங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, விருச்சிக ராசிக்காரங்க கண்ட கண்டவங்களாம் தன்னோட எதிரியாக நினச்சி அவங்கெல்லாம் ஜெயிச்சு காட்டணும், அவங்ககிட்டலாம் த திறமையை காட்டணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஒரு சிங்கம் இன்னொரு சிங்கத்தோட சண்டை போட்டால் அது பெருமை, ஒரு புலி இன்னொரு புலியோட சண்டை போட்டால் அது பெருமை. ஆனால் ஒரு சிங்கம் பெருச்சாளிக்கிட்ட சண்டை போட்டால் அது பெருமை கிடையாது, அது வீரம் கிடையாதுங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்கிட்ட நான் இதை தான் சொல்கிறேன். ரோட்டில் போகிற வரவங்களாம் தான் எதிராக நினைக்காதீங்க. பெரிய பெரிய ஆளுங்களை உங்களோட எதிரியாக நினச்சி அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க, அவங்கள ஜெயிச்சு காட்டுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல வாழ்க்கையாக இருக்கும். எல்லாரையும் தான் எதிராக நினைக்காதீங்க. மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு வாழுங்க. நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையில் தப்பு செஞ்சுருக்கலாம், மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், அவங்களாம் நீங்கள் கஷ்டப்பட்டுருக்கலாம். சரி, சின்ன பையன் அதை தெரியாதனா பண்ணிட்டான், அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் பாவம் அப்படின்னு மன்னிச்சு விட்டுருங்க. உங்கள் லெவலுக்கு பெரிய பெரிய ஆளுங்களை அவங்க எதிரியாக சூஸ் பண்ணுங்க. அவங்கள பழி வாங்க வேணாம், அவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க. அவங்க உங்கள்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குற அளவுக்கு வாழ்ந்து காட்டுங்க. அவங்க உங்களை பார்த்து மெர்சலாகிற அளவுக்கு வாழ்ந்து காட்டுங்க. ஸோ விருச்சிக ராசிக்கார நேயர்களே, உங்களால் முடியும், சாதிச்சு காட்டுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்றைக்குமே கஷ்டப்பட்டால் தான் இஷ்டப்பட்டது கிடைக்கும். என்னடா இப்படி சொல்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. சில பேருக்கு சில விஷயங்கள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் கிடைக்கும். ஏன் அப்படின்னா சில பேருக்கு ஈஸியாக கிடைச்சாலும் அது அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது, அவங்களுக்கு அந்தளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது. ஆனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டதுக்கப்புறம் கிடைக்குது அப்படின்னா அது அந்தளவுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தன் கார் வாங்குறான் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக சம்பாதிச்சு கார் வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். அதே விருச்சிக ராசிக்காரர் ஒருத்தர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு கார் வாங்குறாரு அப்படின்னா அந்த கார் அவருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குங்க. ஏன்னா மனுஷன் நிறைய காரியங்களை செய்யறதுக்கான காரணமே தான் திருப்திக்காக தான் செய்கிறான். பத்து ரூபாய்க்கு ஒரு செம்பை கூழை குடிச்சிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகிற விருச்சிக ராசிக்காரங்களும் உண்டு.
ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணி பீட்சா பர்கர்னு வாங்கி சாப்பிட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் போகிறவங்களும் உண்டு. ஒரு சிலர் வெறும் பத்து ரூபாய்க்கு ஒரு செம்பு கூழ் வாங்கி குடிச்சிட்டு ரொம்ப திருப்தியாக இருக்கடா சாமி அப்படின்ட்டு போவாங்க. ஒரு சிலர் நல்ல ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போய் ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பீட்சா பர்கர் அப்படின்னு வாங்கி சாப்பிட்டு திருப்தியே இல்லைடா, இது என்னடா சாப்பாடு அப்படின்ட்டு போவாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களும் அதே மாதிரி தாங்க. அவங்க சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். ஆனால் அது அவங்களுக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அவனுக்கு அது ஈஸியாக கிடச்சிருச்சு, அவனுக்குலாம் ரொம்ப லக் இருக்குது, ரொம்ப அதிர்ஷ்டம், அவனுக்கு அவங்க அம்மா அப்பா அப்படி சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்கள பார்த்து நீங்கள் கவலைப்படாதீங்க. மற்றவங்கள பார்த்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்காதீங்க. உங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டால் தான் இஷ்டப்பட்டது கிடைக்கும். பொறுமையாக இருந்தால் தான் காரியத்தை சாதிக்க முடியும். ஸோ உங்கள் கொள்கையை விட்டு கொடுக்காதீங்க. உங்கள் இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. உங்களுக்கானது உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் மற்றவங்களோட அதிகமாகவே சந்தோஷமாக வாழ்ந்து காட்டுவீங்க. ஸோ தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இதெல்லாம் என்றைக்கு விட்டுறாதீங்க. விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க. வலி தான் ஒருத்தரை வலிமையாக்கும். ஒரு மனுஷன் தான் வாழ்நாளில் எந்த அளவுக்கு வலி அனுபவிக்கிறானோ அந்த அளவுக்கு வலிமையானவனா வாழ்ந்து காட்டுவான். ஒரு சிலை எந்த அளவுக்கு வலியை தாங்கிக்கிட்டு நிற்கிதோ அந்த சிலையை தான், அதாவது செதுக்கப்பட்ட சிலை, அந்த சிலையை தான் நம்ம கடவுளாக கும்பிட்றோம். அதே சிலை வலி தாங்க முடியாமல் உடஞ்சி விழுந்துருச்சு அப்படின்னா அதை மிதிக்கிறதுக்கு கூட பயன்படுத்துவோமா அப்படின்னு சொல்லிட முடியாது. மனுஷங்களும் அதே மாதிரி தான். எந்த அளவுக்கு ஒரு மனுஷன் வலியை தாங்கிக்கிட்டு அடுத்து அடுத்து முயற்சி பண்ணி முன்னேறி போகிறானோ அவன் வாழ்க்கையில் பெருசாக சாதிச்சு காட்டுவான். அவனை எல்லாரும் பார்த்து கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு மற்றவங்களுக்கு ரோல் மாடலாக வாழ்ந்து காட்டுவான். யாரால வலியை தாங்கிக்க முடியாமல் ஐயோ சாமி என்னால் முடியாதுடா அப்படின்ட்டு சின்ன சின்னதாக காரியங்களை செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு போயிடுறாங்களோ அவங்கள நிறைய பேர் மதிக்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு பேரும் புகழும் கிடைக்காது. அவங்க வாழ்க்கையில் எந்த சாதனையும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே வலிதான் ஒருத்தரை வலிமையாக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு போராடுங்க, கஷ்டப்படுங்க, சாதிச்சு காட்டுங்க. உங்களாலேயும் முடியும். உங்களுக்கான நாட்கள் வரும். அன்னைக்கு நீங்கள் உங்கள் திறமையை காட்டுவீங்க, சாதிச்சு காட்டுவீங்க. அன்னைக்கு இந்த ஊர் உலகமே நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கும். விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றத மறந்துடக்கூடாதுங்க. அதாவது நீங்கள் சொல்லலாம், அந்த அவன் தப்பு பண்ணுறான், அவன் பிரச்சனை பண்ணுறான், அவன்லாம் பெரிய கேடி, இந்த அவன் சந்தோஷமாக இருக்கான், நல்லா இருக்கான், நான் நேர்மையாக இருக்கேன், நான் நியாயமாக இருக்கேன், எனக்கு தான் எல்லா கஷ்டமும் வருது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அப்படி இல்லைங்க. ஒருத்தன் தன் வாழ்நாளில் எப்படிப்பட்ட எண்ணம் படைச்சவனா இருக்கானோ அந்தளவுக்கு தான் அவனுடைய வாழ்க்கையும் இருக்கும். ஒருத்தன் தப்பு செஞ்சு தப்பான வழியில் போய் நல்லா வாழ்றவனா இருக்கலாம். ஆனால் அவனுக்கு கடவுள் நல்ல சந்ததிகளை கொடுத்துருக்க மாட்டார், நல்ல மனைவியை கொடுத்துருக்க மாட்டார், நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுத்துருக்க மாட்டார். என்னைக்காவது அவன் கஷ்டப்படுவான், அவதிப்படுவான். ஒருத்தன் நல்ல எண்ணத்தோட கஷ்டப்பட்டு வாழ்ந்தா கூட அவனுக்கு கடவுள் பெரிய பெரிய ஆசீர்வாதங்களை, அதிசயங்களை கொடுத்துருப்பாரு. ஒருத்தன் ரொம்ப ஏழையாக இருப்பான், ரொம்ப நேர்மையாக நியாயம் வாழ்ந்துட்டு இருப்பான். அவனுக்கு நல்ல மனைவி, நல்ல குழந்தைங்க அப்படின்னு இருப்பாங்க. அவனுடைய குழந்தைகள் நல்லா வாழ்ந்து காட்டுவாங்க, நிறைய சாதனைகள் பண்ணுவாங்க. தன்னுடைய தாய் தகப்பன் அவங்கள சந்தோஷமாக பார்த்துப்பாங்க. ஸோ ஒரு மனுஷன் நல்லா வாழ்கிறதும் கெட்டு போகிறதும் அவனோட எண்ணத்தை பொறுத்து தாங்க. அதனால தான் நிறைய பேர் ஞானிகள் சொல்லியிருக்காங்க, எண்ணம் போல் வாழ்க்கை, ஒருத்தரோட எண்ணம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவரோட வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுடைய எண்ணத்தை நல்லபடியாக மாற்றி அமைச்சுக்கோங்க, நல்ல கொள்கைகள் வளர்த்துக்கோங்க, லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. நல்ல எண்ணத்தை போல தான் ஒருத்தங்க நல்ல வாழ்க்கை அமையும். விருச்சிக ராசிக்காரங்க என்றைக்குமே நல்ல எண்ணத்தோடு தான் இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட நல்ல எண்ணங்களை விட்டுறாதீங்க. உங்கள் இலக்கை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க, சாதிச்சு காட்டுங்க. வெற்றி உங்களுக்கு தான். உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய அதிசயங்கள் நடக்கும், அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.